ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை பொடி மாஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இப்போ கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். 10 பல் பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி அதில் சேர்த்துருக்கேன். அதோட 4 பெரிய சைஸ் வெங்காயத்தையும் பீஸ் பீஸாக நறுக்கி அதையும் சேர்த்துருக்கேன். அதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கணும். இப்போ அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்த்தா தான் அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரே ஒரு தக்காளி தான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா சேர்த்த குழம்பு வகைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கறி குழம்பு, குருமா அது மாதிரி இருந்தால். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிட்டேன். இப்போ வேக வச்ச முட்டை வேக வைக்கல உப்பு போட்டுக்கோங்க. அதை பீஸ் பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க கிரேவியில் சேர்த்து அதை அப்படியே கிண்டி விட வேண்டியதான். இப்போ முட்டை மாஸ் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கிடையில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பார்க்கவே செமையாக இருக்குல்ல? செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.